முடிவு பண்றாங்க. இந்த இடம் ரொம்ப அருமையான ஒரு இடம். ஒரு அம்மா ஒரு பிள்ளை மீது எவ்வளவு அன்பு கொண்டாங்களோ அதை விட பல மடங்கு அதிகமான அன்பு மங்கையர்க்கரசியார் கொண்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்று சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் உயிரை விட்டு விடுவது. பாருங்க, வேற எந்த தாயும் செய்ய முடியாது. சொல்றார், மானியார் தாமும் அஞ்சி வஞ்சக புலையர் தாங்கள் இடமே செய்ய வல்லார் செய்வதென்றெண்ணி நாமும் ஞான சம்பந்தர் தம்பால் நன்மை வந்தடையாது ஊனம் வந்தடையின் யாமும் உயிர் துறந்து ஒளிவதென்றார் அப்படின்னார். ரெண்டு பேரும் உயிரை விட்டுறலாம், வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா மன்னரை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. மன்னர் சமணத்தை சார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது என்ன செய்ய முடியும்? ரெண்டு பேரும் உயிரை விட்டுறலாம்னு முடிவு பண்ணாங்களாம். இதை வைத்து கொண்டுதான் சிவபிரகாச சுவாமிகள் சொல்றாருங்க. சிவபிரகாசம் நால்வர் நான்மணி மாலையில் சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னா, இலை படர்ந்த பொய்கை இடத்து அழுதல் கண்டு முலை சுரந்த அன்னையோ நின் நிலை விளம்ப கொங்கை சுரந்த அருட்கோமகளோ சம்பந்தா இங்கு உயர்ந்தால் யார் சொல் எனக்கு அப்படின்னாரு. அப்படின்னா ஞானசம்பந்த பெருமான் சீர்காழி குளக்கரையில் அழுது கொண்டு நின்றிருக்கிறார். அப்போ பெருமான் என்ன செய்யறார் அப்படின்னா, உமையம்மை அழைத்து துணை முளைகள் பொலிகின்ற இன்னடிசில் பொன் வள்ளத்து கறந்து ஊட்டுனார். அம்மா கிட்ட சொன்னதனால அம்மா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய திருமுலைப்பாலை பொற்கிண்ணத்திலே கறந்து ஞானசம்பந்த பெருமானுக்கு ஊட்டுனாங்க. எப்படி ஊட்டுனாங்க? என்னறிய சிவஞானத்து இன்னமுதம் குலைத்தருளினார். அதுல சிவஞானத்தை குலைச்சு அதற்கு பிறகு அதுல அந்த பாலை கொடுத்தாங்க. அது குடிச்ச அந்த குழந்தைக்கு என்னாச்சு? சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், ஓமையிலா கலைஞானம், உணர்வறிய மெய்ஞானம், தவமுதவர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில்னார். ரெண்டு ஞானம் கிடைக்குதுங்க அந்த குழந்தைக்கு. என்ன ஞானம்னா, ஒன்று மெய்ஞானம் என்று சொல்லக்கூடிய இறைவனை பற்றிய அறிவு, இன்னொன்று கலைஞானம் என்று சொல்லக்கூடிய நூல்கள் வாயிலாக அறியக்கூடிய அறிவுங்க. நம்ம திருமுறைகள், ஆகமங்கள் இது மாதிரி அறியக்கூடியது அது கலைஞானம் என்று சொல்லி சொல்லுவது. ரெண்டு ஞானமும் பெற்றது. அப்படி ரெண்டு ஞானமும் பெற்றதுனால அந்த குழந்தை என்ன உணர்ந்தது அப்படிங்கிறது அடுத்த பாட்டில் சொல்றார் சேக்கிழார் பெருமான். எப்பொருளும் ஆக்குபவன் ஈசனே எனும் உணர்வும். எல்லா பொருளையும் ஆக்குவது சிவபெருமான் தான். ஆனா அந்த பொருள் என்னன்னா ஆளுடையான் அடியார்கள் எனுமறிவும் அப்படின்னாரு. அந்த எல்லா பொருளையும் ஆக்கக்கூடியது சிவபெருமான். ஆனா அந்த பொருள் என்னன்னா சிவபெருமானுடைய அடியவர்களே என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் அந்த அமுது உண்ட பொழுது உணர்ந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்றார். இப்போ மதுரை மதியில அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு பாண்டியனுடைய அவைக்கு அந்த பாண்டியன் ரொம்ப அந்த வெப்ப நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பொழுதுதான் அவங்க சமண